நன்றி. இப்போது கவிஞர் திண்டுக்கல் தமிழ்ப்பித்தன் அவர்களின் சிற்றுரை.
பேரன்பு தோழமைகளுக்கு வணக்கம். அவன் தனது மடியில் விதைகளை வைத்துள்ளான். அதை நிலமெங்கும் விதைத்து வருகிறான். நிலம் வேர் பிடிக்கிறது, நிலம் முளைக்கிறது, நிலம் வளர்கிறது, நிலம் பூக்கிறது, நிலம் காய்க்கிறது, நிலம் கனிகிறது. கனிந்த நிலத்தை பறவைகள் உண்டு களிப்புறுகின்றன. இப்போது நிலம் பறக்கிறது, உயர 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 பறக்கிறது. இவனோ பறக்கும் நிலம் கூடுகட்டி இளைப்பாற மீண்டும் ஒரு விதையை நிலத்தில் விதைக்கின்றான். ஆம், அவன் ஒரு மெல்லுடலி. ஊர்ந்து ஊர்ந்து செல்வதில் அவன் ஒரு மெல்லுடலி. இந்த கொதிக்கும் நிலத்தை காணும் பொழுதெல்லாம் தன் இளகிய தான் சிறிதேனும் சேமித்து வைத்த இந்த மெல்லுடலி நீரை அதன் மீது பாய்ச்ச எத்தனிக்கிறான். தனியாக, தன்னந்தனியாக, தனக்கு தனிமை தொட்டி அரட்டும் பொழுதெல்லாம் ஒரு விதையை புதைக்கிறான் நிலத்தில். நிலத்துடன் வேர் பின்னுகிறான், நிலத்துடன் முளைக்கிறான், நிலத்துடன் வளர்கிறான், நிலத்துடன் பூக்கிறான், நிலத்துடன் காய்க்கிறான், நிலத்துடன் கனிகிறான். கனிந்த அவனை பறவைகள் உண்ணுகின்றன, தனது வயிற்றில் சுமந்து பறக்கின்றன. அவனை பிரசவிக்க கூடு தேடுகையில் தனது மடியில் கட்டி காத்திருந்த விதையை மீண்டும் விதைக்கிறான். இப்படியாக அம்சப்பிரியாவின் கதைகள் சிறுவர் இலக்கியம் அப்படின்னு நம்ம வச்சாலும் சரி, அல்லது பொதுவாகவே குழந்தைகள் இலக்கியத்தை பற்றி நாம் எண்ணுவதாக இருந்தாலும் சரி, அது ஏதோ குழந்தைகளுக்கானது அப்படின்னு நம்ம கருதிடுறோம். குழந்தைகள் இலக்கியம் என்பது குழந்தைகளுக்கானதா அப்படின்னு பார்க்குற பொழுது குழந்தைகளுக்கானதும் தான். ஆனால் இங்கே என்ன நடக்குதுன்னா, குழந்தைகள் இலக்கியம் பெரியோர்களால் எழுதப்படுகிறது. ஏன் பெரியோர்களால் குழந்தை இலக்கியம் எழுத வேண்டும்? ஏன் குழந்தை இலக்கியம் என்ற ஒரு வகைமை ஏன் உருவாக வேண்டும் அப்படின்னு என்னுடைய தனிப்பட்ட முறையில் நான் யோசித்து பார்க்கிற பொழுது என்ன நிகழுது அப்படின்னு பார்த்தோம்னா, இது குழந்தைகளுக்காக எழுதப்படக்கூடியது அப்படின்ற ஒரு வகைமை இருந்தால் இன்னொரு வகைமை ஒன்று இருக்கு. அது என்னன்னா, குழந்தைகளை புரிந்து கொள்வதற்காக எழுதி கொள்வது, குழந்தைகளுக்காக புரிந்து கொள்வதற்காக எழுதி கொள்வது. இன்னொன்று என்னவாக இருக்குன்னா, குழந்தையை தன்னுடைய குழந்தைமையை மீட்டெடுப்பதற்காக எழுதி கொள்வது.
இப்படி இன்னும் ஒரு மூன்று விதமாக இதை பார்க்கலாம். ஒன்று, குழந்தைகளை குழந்தைகளுக்காக அல்லது குழந்தையை புரிந்து கொள்வதற்காக, அப்புறம் மீண்டும் தன்னை குழந்தை தன்னை குழந்தைமையாக மீட்டெடுத்துக் கொள்வதற்காக இருக்குது. அம்சப்பிரியா போன்ற நபர்கள் பார்த்தோம்னா இவ்வளவு பெரும் கூட்டத்தோடு இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மிகப்பெரிய தன்னந்தனியனாக தான் இந்த இருபத்தைந்து ஆண்டு காலம் இலக்கிய பரப்பில் நடந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு கவிஞனுக்கோ ஒரு எழுத்தாளனுக்கோ தனிமை தொற்றிக் கொள்ளுகிற பொழுதெல்லாம் அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக அவன் வந்து சொற்களின் வசம் புரிந்து கொள்கிறான். இதுல ஏன் கிளியோட பேசுறான், காகத்தோட பேசுறான், ஒவ்வொரு ஒவ்வொரு பறவைகளோட ஏன் பேசணும், ஏன் பேசுவதற்கு நபர்களை ஏன் இவ்வளவு பேர்த்த திட்டமிட்டு உருவாக்கி கொள்ளணும்னு பார்க்கிற பொழுது என்ன நிகழுதுன்னா, அவர்கள் வந்து தன்னை இன்னொன்றாக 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 பிரசவித்துக் கொண்டே இருக்கிறார்கள். இன்னொன்றாக பிரசவிக் கொள்றாங்க. இந்த சமகால வாழ்வு என்பது சுமையாக மாறுகிற பொழுது, இல்லைன்னா அரட்டுகிற பொழுது, அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்வதற்காக தன்னை இன்னொரு புதிய உயிராக பரிணமிக்க செய்கிறாங்க. அந்த பரிணமித்தல் என்பது என்னவாக இருக்குன்னா எழுத்தாக மாறுது. அதை கூட சக மனிதன்ட்டு அவங்க பரிமாறுவதற்கு செவிகள் தராத ஒரு சமூகத்தில் வாழ்ந்து இருக்கோம். ஒரு சொல் இருக்கு, அந்த சொல்லை நான் சக மனிதனுக்கு வழங்க வேண்டும். அந்த சொல்லை கேட்க காதுகள் இல்லாத மனிதர்களாக இங்கு இருக்கிற பொழுது அந்த சொல்லை எழுதி பார்க்க விளைய வேண்டியது இருக்கு. அந்த சொல்லை ஒரு இலைகள்கிட்ட பேச வேண்டியது இருக்கு, பறவைகள்கிட்ட பேச வேண்டியது இருக்கு, வனத்திட்ட பேச வேண்டியது இருக்கு, மண்ணுகிட்ட பேச வேண்டியது இருக்குது. இல்லை என்றால் அந்த சொல் மண்ணாக மாறுகிறது, இலையாக மாறுகிறது, வனமாக மாறுகிறது. இப்படி சொல்லை இன்னொன்றாக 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 மாறும். அதை மேஜிக் நம்ம சொல்லிட்டு போறோம். அது மேஜிக் இல்லை, தன்னை இந்த சமகாலத்தில் இருத்துக் கொள்வதற்கான தந்திரம், ஒரு படைப்பாளனின் தந்திரம். இல்லை என்றால் தன் முன் இருக்கக்கூடிய உயிரை கண்டடைவதற்கான தந்திரம், அல்லது தன் முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு குட்டி உயிரின் வழியாக தன்னை மீட்டெடுவதற்கான ஒரு உன்னதம். இப்படியாக இவ இவருடைய எழுத்துக்கள் என்பது இந்த மாய வழியில் தான் இருக்கு. நம்ம என்ன சொல்றோம், எழுத்து எழுதிட்டாங்க அப்படின்னு அப்படின்ற விஷயம், அந்த எழுத்துக்குள்ள அவர் தன்னை எங்கன மறைச்சு வச்சிருக்காரு, எப்படி புதைச்சி வச்சிருக்காரு, அதுக்குள்ள எந்த சொல்லாக இருக்கிறார், எந்த உயிரியாக இருக்கிறார் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்கிறது. இப்படிதான் நான் வீட்டில் ஒரு முறை உட்காந்து ஒரு ஓவியம் வரைந்து கொண்டு இருந்தேன். ஓவியம் வரைகிற பொழுது என் பாப்பா வந்து என்ன பண்ண இடையூறு பண்ணிக்கிட்டே இருந்தேன். ப்ரஷ் எடுக்கிறது, தண்ணியை தொடுறது, எப்படி வந்து கிறுக்கிறது, இம்மா முக்கியமான வேலை, நாளை காலையில் ஒப்படைச்சாகணும், அதனால கொஞ்சம் இடையூறு பண்ணாத தாய், நீ போய் உட்கார்றா, நான் வரைஞ்சிட்டு அதுக்கப்புறம் உனக்கு தரேன் அப்படின்பேன். அப்போ வண்ணம் கேட்டு தொந்தரவு செய்கிறா, ப்ரஷ்ஷு கேட்டு தொந்தரவு செய்கிறவளுக்கு நான் தரதில்லை. அப்போ பார்த்து கடுப்பாய் என்ன பண்ணிட்டேன்னா, நான் ப்ரஷ்ஷு கழுவுறதுக்கான தண்ணி இருக்குங்களே, அது கொஞ்சம் எல்லாமே கலந்து இருக்கும். அப்போ வந்து அந்த தண்ணியை தொட்டு தொட்டு தரையில் தரையில் படம் வரைய தொடங்குறேன். தரையில் நான் வந்து ஒரு வண்ணத்து பூச்சி படத்தை சாட்டில் வரைஞ்சிக்கிருக்கேன். அவள் ஒரு வண்ணத்து பூச்சி படத்தை வந்து தரையில் வரைகிறா. ஃபேன் போய்கிட்டு இருக்கு. ஐயன் ஃபேன் சுற்றினோனையுமே அவளுடைய வண்ணத்து பூச்சி காய்ந்து பறக்க தொடங்கிறது. அந்த வண்ணத்து பூச்சியோடு அவள் விளையாட தொடங்கிவிட்டால் நான் சவ வண்ணத்து பூச்சியோடு அமர்ந்து கொண்டிருக்கிறேன். ஒரு அழகான சவ சவத்துடன் நான் அமர்ந்து கொண்டிருக்கிறேன். குழந்தை அவளுடைய வண்ணத்து பூச்சியோடு விளையாட தொடங்கிவிட்டாள். அப்போது நான் சவமாக இருக்கிற என்னை உயிர்ப்பிக்க வேண்டும் என்றால் ஒரு குழந்தையின் தொடுகை என்பது அவசியமாக இருக்கிறது. அந்த குழந்தையின் தொடுகையை பெறுவதற்காகத்தான் என்ன பண்றாங்கன்னா எழுதி பார்க்கிறோம்.
ஒரு குழந்தையின் தொடுகையை இல்லைன்னா தன்னை குழந்தையாய் மாற்றிக்கொண்டு இந்த உலகில் மீண்டும் மீண்டும் புதுதாய் பிறக்குவதற்கான வாய்ப்பை இந்த இலக்கிய பரப்பு வழங்குகிறது. அதை தான் அவர் ஊடாடி எழுதி பார்க்கிறார். அவன் மடியில் விதையை கட்டி கொண்டு இருக்கிறான். முன்னாடி உங்கள்கிட்ட வாசிச்சேன். அவர் அதிக வேப்ப விதையை தான் கட்டி கொண்டு இருக்கிறார். ஒரு விதையை கட்டிக்கொண்டு விதையை விதைப்பவனாக அவரே இருக்கிறார், விதை முளைப்பவராக அவரே இருக்கிறார், மரமாக இருக்கிறார், கனியாக இருக்கிறார். ஒரு பறவை அவரை தான் கொத்தி சென்று போகுது, அதனுடைய வயிற்றில் சுமந்து செல்லுது. திருப்பி வந்து அவரை பிரசவிக்கணும். பிரசவிக்கிறதுக்கு இங்கே கூட காணா தேடுறாங்க. அப்போ மறுபடியும் அந்த கதை சொல்லிகிட்டே வந்து பறவை கேட்குது, நான் உன்னை பிரசவிக்க வேண்டும், எனக்கு ஒரு கூட்டை வழங்கு அப்படின்னுது. அவர் மீண்டும் தன் மடியிலிருந்து ஒரு விதையை எடுத்து விதைக்கிறார். அது மீண்டும் முளைக்கிறது. இப்போது கதை சொல்லியாகவும் அவரே இருக்கிறார், கதை கேட்பவராகவும் அவரே இருக்கிறார், பறவையும் அவரே, பிரசவிப்பவரும் அவரே. தன்னை தானே பலவித கோணங்களில் பரிணமித்து பரிணமித்து வாழக்கூடிய ஒரு வாழ்வு இருக்கு பாருங்க. இது படைப்பாளனுக்கே உரித்தான வாழ்வா இருக்கு. இந்த வாழ்வை தான் சமூகத்துக்கு கைமாற்றி வழங்குகிறோம். இந்த வாழ்வை ஏன் சமூகத்துக்கு கைமாற்றி வழங்கணும்னா, அவசர கதியில் ஓடக்கூடிய மனிதர் சக மனிதரை புரிந்து கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை. இதை விட பெரிய அதிர்ச்சி என்ன, ஒரு மனிதன் அவனை சந்தித்துக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லை. ஒரு நான் என்ன இன்னைக்கு சந்திச்சுக்கிட்டேனா அப்படின்னு பார்த்தோம்னா, கண்ணாடியில் பார்ப்பது நான் அல்ல, கண்ணாடியில் தெரியக்கூடிய பிம்பம் நான் அல்ல. நான் என்னை சந்தி சந்தித்துக் கொள்வதற்கான வாய்ப்பே இல்லாமல் இருக்கிறது. அப்படி சந்தித்துக் கொள்ளாத வாய்ப்பினை நிப்பாட்டி ஒரு வாசிப்பு, ஒரு எழுத்து என்ன செய்வதுன்னா, அவனை அவனுக்கே அறிவுறுத்தக்கூடியது, அவனை அவனையே சந்திக்க வைக்கக்கூடிய ஏற்பாடை ஏற் செய்வதாக இந்த இலக்கியங்கள் அமைந்து விடுகிறது. ஆகவே தோழர்களே, இந்த விஷயமானது மூன்று விஷயங்களை, சிறுவர் இலக்கியம் மூன்று விஷயங்களை நமக்கு வழங்குவதாக நான் பார்க்கிறேன். இவருடையது ஒன்று, இது குழந்தைகளுக்கான இலக்கியமாக மட்டுமல்லாமல் அது குழந்தைகளை புரிந்து கொள்வதற்கான இலக்கியமாகவும், தன்னை குழந்தையாக தன்னுடைய குழந்தைமையை மீட்டெடுப்பதற்கான இலக்கியமாகவும் அவர் எழுத எழுதி பார்க்கிறார், எழுத விளைகிறார். அதை நம் முன் படையலாக வைக்கிறார். அதை நாமும் கொண்டாடுவோம், நாமும் படித்து குழந்தையாக மாறுவோம் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். இதை விட மிக முக்கியமானது புன்னகை என்பது மிக முக்கியமானது. ஏன்னா எங்கள் நாங்கள் வ வள்ளுவன் கையெடு தீக்குச்சின்னு சிற்றுதல் நடத்துறது ரெண்டாயிரத்து ரெண்டாயிரத்தி ரெண்டு காலங்களில் சிற்றுதல் நடத்துகிற பொழுது எங்களுக்கு முன்னோடியாக இருந்தது புன்னகை இதழ். அதே போல திண்டுக்கல் வெற்றிமொழி இலக்கிய கூடல் நடத்துவதற்கு முன்னோடியாக இருந்தது இங்கு பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். எங்களுக்கு முன்னோடியாக தொடர்ச்சியாக எங்களுக்கு வழிகாட்டியம் இயங்கி வருகின்ற அம்சப்பிரியா அவர்களை பொள்ள திண்டுக்கல் வெற்றிமொழி இலக்கிய கூடம் மற்றும் வந்து வெற்றிமொழி வெளியீட்டகம் சார்பாக கௌரவிக்கு கௌரவிக்க விரும்புகிறேன். தோழர் தமிழ்தாசன் அவர்கள். தோழர் வாங்க, தோழர் அண்ணா வாண்ணா.